ஒரு டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. அவல் வச்சு செஞ்ச அம்மணி கொழுக்கட்டை. இதுக்கு ஒரு கப்பு கட்டி அவல், சிகப்பு அவல் எடுத்திருக்கேன், எது வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஊறி இருக்குது. இதை ஒரு ஃபில்டரில் விட்டுட்டு தண்ணியை நல்லா வடிய வச்சுருங்க. அழுத்தி எடுத்துருங்க, தண்ணி இருக்கக்கூடாது. ஒரு பவுலில் மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா அழுத்தி கையால் மசிச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொஞ்சம் பொடியான இருக்கிற வெங்காயமும் வதக்கி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் துருவின தேங்காய். தேங்காய் வேணும்னா சேர்த்தா போதும், வெங்காயமும் வேணும்னா சேர்த்தா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கையை க்ளீன் பண்ணி கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துட்டு நம்ம ஆவியில் ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வேக வச்சா போதும், சீக்கிரம் வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் ஆற விட்டுட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். அப்படியே சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இல்லை சட்னியோட கூட சர்வ் பண்ணலாம். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.